வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் என்னதான் அரசியலுக்கு வந்திருந்தாலும் அவருடைய பின்புலமாக கருதப்படுவது அவர் சார்ந்திருக்கும் மதம். அதை அந்த பின்புலத்தில் தான் அவர் அரசியலுக்கு வந்தாருன்னு நான் சொல்ல வரல. ஆனால் அவருடைய பின்புலமாக வாக்கு வங்கியாக ஒரு மிகப்பெரிய பலமான அடித்தளமாக கருதப்படுவது கிறிஸ்தவ மதம். இது ஒன்றும் தவறில்லை. ஆனால் அரசியல் களத்தில் வரும் பொழுது எதிர் அரசியல் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க, இவர் எந்த பின்புலத்தையோ அதை போட்டி போடுவாங்க. அந்த அடிப்படையில் உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா உதயநிதி, கிருத்திகா உதயநிதி என்ன, அவங்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க. ஈவன் உதயநிதி கூட ஒரு நிகழ்ச்சியில் நானும் ஒரு கிறிஸ்தவன் தான் அப்படின்னு சொன்னார். அவர் என்ன அடிப்படையில் சொன்னார்னு தெரியாது. அவங்க நாத்திக கொள்கை உடையவங்க. நாத்திக கொள்கை உடையவர்களுக்கு மதம் கிடையாது. ஆனால் உதயநிதி அப்படி ஒரு தெளிவில்லாமல், ஒரு மனத்தெளிவில்லாமல் இப்படி சொல்லிவிட்டார் வைத்துக்கொள்வோம். அது ஒரு பக்கம். இப்போ தேர்தலில் கிறிஸ்தவ ஓட்டுகளை, கிறிஸ்தவ வாக்கு வங்கிகளை, கிறிஸ்தவர்களை வாக்கு வங்கிகளை குறிவைத்து எப்படினாலும் விஜய் தன்னுடைய நகர்வுகளை நகர்த்துவார் என்று திமுக எதிர்பார்க்கிறது. அதனால் கிருத்திகா உதயநிதியை நடிகர் விஜயினுடைய அந்த வாக்கு வங்கிக்கு இணையாக அல்லது அதற்கு மேலாக கிறிஸ்தவர்களுடைய வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக கிருத்திகா உதயநிதியை தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்த திமுக திட்டமிடப்படுவதாக ஒரு செய்தி. இதெல்லாம் தேர்தல் வியூகங்களில் வர்றது தான். இதில் ஒன்றும் தவறோ இல்லை மத துவேஷமோ இல்லை இவங்க மத வெறி பிடிச்சி திரியிறாங்க அப்படின்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் அந்த நோக்கத்தில் சொல்லலை. ஆனால் நடிகர் விஜய்க்கு எதிராக தன்னுடைய முன்னெடுப்புகளை தொடர்ந்து அடுத்தடுத்து எடுத்துக்கொண்டிருக்கிறார், திமுக எடுத்து கொண்டிருக்கிறது என்ற செய்தியை பதிவு செய்வதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். கிருத்திகா உதயநிதி எங்கேயுமே தன்னுடைய ஒரு தீவிர கிறிஸ்தவ பற்றாளராக காட்டியதில்லை. நடிகர் விஜயும் அப்படித்தான். எங்கேயுமே அவர் தன்னை ஒரு கிறிஸ்தவனாக காட்டிக்கொண்டதில்லை, காட்டிக்கொள்ளவும் முடியாது. இவர்கள் அரசியலில் இருக்கிறார்கள். எங்கேனும் ஒரு நிகழ்ச்சி அப்படி கலந்துக்கிட்டாங்க இல்லை அதை பெரிதுபடுத்துனாங்கன்னா அந்த நெட்வொர்க் வேறு மாதிரி வளரும், எதிர்வினையை கூட ஆற்றிடும், எதிர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தும். ஆனாலும் நடிகர் விஜயினுடைய கிறிஸ்தவ ஓட்டுகளை வாக்கு வங்கியை குறிவைத்து கிருத்திகா உதயநிதி தேர்தலில் பிரச்சாரத்தை மேற்கொள்வார் என்று தேர்தல் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.